பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தை இருபது. இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களை பலப்படுத்த, எங்களை திடப்படுத்த, விசுவாசத்தை அதிகரிக்க, நம்பிக்கையை அதிகரிக்க, எங்களோடு தங்கி எங்களோடு வாசம் செய்கிற என் அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உமது பெயருக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இரவு பொழுதிலெல்லாம் வல்லமையான தூதர்களை அனுப்பி நீர் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே எழுந்து உமது பாதம் தொட்டு உமது திரு பாதம் அமர்ந்து ஜெபிக்க உதவியை செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அதிகாலையிலே எங்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பார்ப்பதற்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இரவு நேரத்திலே கண்ணீர் சிந்தி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்த பொழுது எங்களுக்குள்ளே ஒரு நிம்மதியையும் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவான தூக்கத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இன்று அதிகாலையிலும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். விண்ணையும் மண்ணையும் படைத்து அதிலே எங்களை நிலை நிறுத்தி எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் வீழ்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் வழி தப்பி போய்விடக் கூடாது என்பதற்காக காவல் தூதர்களை கொடுத்து எங்களை பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் சோர்வாக இருக்கும் பொழுது, பயத்தோடு இருக்கும் பொழுது ஆண்டவரே, மிக்கேல் அதிதூதரோடு இணைந்து நாங்கள் செபிக்கக்கூடிய வேளையிலே மிக்கேல் அதிதூதரை வைத்து எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பயத்தின் ஆவியையும் சாத்தானுடைய வல்லமையும் நீர் முறியடிக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலே அதிதூதராய் இருக்கக்கூடிய கபிரியேலே கூப்பிட்ட வேளையிலே ஆண்டவரே, அவர் வழியாக எங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்டு வேதனையோடும் துக்கத்தோடும் கஷ்டத்தோடும் மன குழப்பத்தோடும் இருந்த பொழுது எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் நோய் குணம் ஆகுமா என்கின்ற வருத்தத்தோடு இருந்த பொழுது ரபேல் என்று சொல்லக்கூடிய அதி தூதரின் வழியாக ஜெபித்த பொழுது அவர் வழியாக அற்புதங்களை செய்து நோய்களை குணப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் தூய்மையான உள்ளத்தோடு இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் என் ஆண்டவருடைய மகிமையை காண்பார்கள் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பீராக, விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, ஒருவனுடைய ஜெபம் ஒருவருடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமே என்றால் முதலில் அவர்களுக்கு தேவை பரிசுத்தம் என்பதை அறிந்து கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு உமது திரு சமூகத்தில் தேடி வந்து தன்னுடைய தன்னிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி ஜெபிப்பார்களாக. உன்னதத்தின் பலத்தை கொடுப்பீராக. இதோ பாவ சிந்தைகளோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்து வந்து இருக்கின்றேன். கெட்ட எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை அழைத்து வந்திருக்கின்றேன். பொறாமையோடு இந்த இடத்திலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்து வந்திருக்கின்றேன். மற்றவருடைய பொருள்களை அபகரித்து ஆண்டவரை பொய் பேசி நீதிக்கு எதிராக செயலாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கின்றேன். மற்றவர்களை ஏமாற்றி அவர்களுடைய சொத்துக்களையும் பணங்களையும் அபகரித்து இந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம், என்னுடைய பிள்ளைகள் வாழ்ந்துவிடும் என்று சொல்லி பொய்யான கனவு கண்டு கொண்டு இருக்கிறவர்களை இதோ உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறு என்னவென்று தெரியாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத பிள்ளைகள் உண்டு, பாவம் செய்கிற பிள்ளைகள் உண்டு. அவர்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த ரத்தம் இவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உமது முள் முடியிலிருந்து சிந்திய அந்த ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்பட்டு அவர்கள் பரிசுத்தம் அடைந்து தூய உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பார்களாக, தூய உள்ளத்தோடு உமக்கு நன்றி செலுத்துவார்களாக, தூய உள்ளத்தோடு உம்மை தேடுவார்களாக. இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு கூண்டு ஒன்றாக கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவரே, உமது வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நீர் எங்கள் நடுவில் இருக்கின்றீர், எங்களுடைய குரலை கேட்கின்றீர், எங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்திருக்கின்றீர், எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க எங்களோடு நீர் தங்கிவிட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இஸ்ரவேல் மக்களோடு தங்கியதை போல ஆண்டவரே, உம்மை தேடி வந்த பிள்ளைகளோடு தங்கியதை போல, இறை வாக்கினர்களோடு தங்கியதை போல, அரசர்களோடு தங்கியதை போல, ஆண்டவரே நீதி தலைவர்களோடு தங்கியதை போல, எங்களுடைய மூதாதையர்களோடு நீர் உடன்பட்டு பேசியதை போல நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதை உணர முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே வல்லவர். திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று மூன்றில் வாசிக்கின்றோம்.
இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது, அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்கள் நடுவில் குடியிருக்கின்றீர். உமது உறைவிடம் எங்கள் நடுவே உள்ளது. ஏனென்றால் நீரே எல்லாம் வல்லவராக இருக்கின்றீர் சுவாமி. ஆண்டவரே, இதோ ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை தேடி வந்து இருக்கிறார்கள். தனித்தனியாக இருந்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை கருணை கண் பார்ப்பீராக. பாரா முகமாய் இருந்து விடாதபடி அவர்களுடைய விண்ணப்பங்களை வான தூதர்கள் உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்களாக. ஆண்டவரே, நீர் மனிதர்களோடு தங்க விருப்பப்படுகின்றீர். ஆனால் மனிதர்களோ உம்மை விட்டு வழிவிலகி போவதை பார்க்க முடிகின்றது. சாத்தானுடைய கரத்தில் விழுவதை பார்க்க முடிகின்றது. நாங்கள் எல்லோருமே பலவீனமானவர்கள் சுவாமி. எங்களுடைய பலவீனத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அன்பும் இரக்கமும் வல்லமையும் பலமும் கொண்ட அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகள் நாங்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம். எங்கெல்லாம் போர் நடந்து கொண்டு இருக்கின்றதோ அந்த இடத்திற்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, ரஷ்யா போர் தொடுத்து அங்கே மக்கள் எல்லாவற்றையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவரே, அந்த இடத்தில் போர் நடந்து கொண்டு இடத்திலே ஒரு அமைதி கடந்து வருவதாக. இந்த நேரத்திலே இஸ்ரவேல் காசா நகர்களுக்கு இடையே, நாடுகளுக்கு இடையே ஆண்டவரே போர் நடைபெறாதபடி அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. அநேக நாடுகள் ஆண்டவரே அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாட்டையும் பயமுறுத்தி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்பேற்பட்ட நாடுகள் எல்லாம் இந்த நாட்களிலே சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இருந்து நீர் கொடுத்த இந்த இந்த உலகத்தை, நீர் படைத்த இந்த உலகத்தை பாதுகாத்து ஆண்டவரே இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய உமக்கு நன்றி செலுத்தி வாழ்வார்களாக. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் போர் முனைகளிலே பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கிறார்களோ, எனக்கு யாரும் இல்லையே, நான் நாட்டிற்காக போராடினேனே என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிறார்களோ, அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக உடலை ஆசீர்வதித்து பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே அநேக ஆத்துமாக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களை ஆசீர்வதித்து குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இதோ யார் யாரெல்லாம் ஒன்றாக இணைந்த இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய நடுவிலே ஒரு அற்புதம் நடக்க உமது மகனிடம் பரிந்து பேசுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமீன்.